Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாந்தி இல்லம் சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மிளகு பிரியாணி எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். மிளகு சாதம் நம்ம வந்து ஜென்ரலாக எல்லோரும் பண்ணி சாப்பிட்ருப்போம். மிளகு வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதை வந்து டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் மிளகு பிரியாணியாக நம்ம வந்து பண்ண போகிறோங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான அந்த ரெசிபியை ஒன் பாட் ரெசிபியாக பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு கடாயில் நெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த பொருட்கள்லாம் நம்ம வந்து வறுத்துட்டு அரைச்சிக்க போகிறோம். அதே மாதிரி இந்த ஸ்பூனில் அளவு எடுத்துக்கோங்க. அந்த ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கேன். மிளகு மட்டும் நம்ம மிளகு பிரியாணி அப்படின்னு சொல்கிறதுனால நல்லா 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் காரம் கூடுதலாக சாப்பிடுவீங்கன்னா 3 ஸ்பூன் அளவு கூட நம்ம வந்து மிளகு சேர்த்துக்கலாம். இது வந்து கரெக்டாக இருக்கும். காரம் பசங்களாம் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு. எல்லாமே அந்த ஸ்பூனில் ஒரே ஸ்பூனில் தான் அளவுகள் எடுத்துக்கணும். இஞ்சி வந்து 3 துண்டு எடுத்துக்கோங்க. இந்த அளவுகளே உங்களுக்கு வந்து காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். பூண்டு வந்து ஒரு 10 பற்கள் கூட சேர்த்துக்கலாம். சின்ன பூண்டாக இருந்ததுன்னா ஒரு 10 பற்கள் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது பெரிய பூண்டாக இருக்கிறதுனால நான் ஒரு 6 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேங்க. எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு இது மாதிரி வறுக்க கஷ்டமாக இருக்குன்னா இஞ்சி பூண்டை மட்டும் நம்ம தனியாக கூட ஆயில் சேர்த்து கொஞ்சமாக வறுத்துக்கிறதுனாலும் வறுத்துக்கலாம். நான் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வறுத்தாச்சு. இப்போ வந்து நல்லா ஆறின பிறகு நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். அரைக்க வரலைன்னா மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு இருக்குது இல்லையா, அதனால் இதுவே இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக தண்ணியெல்லாம் ஊற்றி அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் வந்து இப்போது அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நம்ம பிரியாணி இப்போ செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ எல்லாத்தையும் தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நெய் தேவையில்லைன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு ஆயில் மட்டும் கூட சேர்த்துக்கலாம். நெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஆயில் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். பட்டை வந்து ஒரு 4 துண்டு பட்டை சேர்த்துக்கலாங்க. கிராம்பு வந்து ஒரு 4 கிராம்பு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. பிரியாணி இலை வந்து ஒரு 2 பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். இது நல்ல டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம பிரியாணி ஸ்டைலில் தான் பண்ணுறோம். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க மிளகோட காரத்தோட. நல்லா ஆனியன் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா நீள வாக்கில் இது மாதிரி கட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் நல்லாவே கலர் வந்து சேஞ்ச் ஆகிற அளவுக்கு பாருங்கள், நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஒரு 3 தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா தக்காளி வதங்கினதுக்கப்புறமா உங்களுக்கு பிடிச்ச காய்கறிகளை கூட இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து பீன்ஸ் கேரட் மட்டும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு பீன்ஸ் கேரட்டை இந்த மாதிரி ஷேப்புக்கு நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு லைட்டாக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பீன்ஸையும் கேரட்டையும் ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து இப்போ பொடிச்சு வச்சுருந்தோம் பார்த்திங்களா இந்த மிளகு பொடி, அதையும் வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். இதையும் கொஞ்சம் லைட்டாக வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு லைட்டாக வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. ரொம்ப நேரம் வதக்கினீங்கன்னா தீஞ்ச மாதிரி ஆகிடும். ஜஸ்ட்டு காயோடு சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறனாலும் நீங்கள் இந்த ஸ்டேஜுக்கு சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம்.
நல்லா எல்லாத்தையும் வதக்கிக்காச்சுங்க. நல்லா பாருங்களேன், இது வதக்கும் போதே வாசம் பார்த்திங்கன்னா சூப்பராக வரும். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வெறுமனே நம்ம மிளகு மட்டும் தான் போட்டு மிளகு சாதம் செய்வோம். இது பார்த்திங்கன்னா நிறைய மல்லி, சோம்பு இதெல்லாம் போட்டிருக்கோம் பார்த்திங்களா, நல்லா வாசம் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு சின்ன ஒரு பவுலில் தயிர் வந்து ஒரு அரை கப்போ இல்லை ஒரு கப் கூட நீங்கள் வந்து தயிர் சேர்த்துக்கலாம். அதோடு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு எல்லாத்தையும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து ஒரு கப்புக்கு நீங்கள் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நீங்கள் எந்த அளவுக்கு அரிசி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 2 கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். ஸோ ஒரு 4 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறோம். லைட்டாக அரிசியை வந்து நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம நார்மலாக வீட்டில் செய்வோம் பார்த்திங்களா, சாப்பாட்டுக்கு செய்கிற அதே அரிசியாக இருந்தாலும் ஓகே தான். இப்போ தண்ணி வந்து 4 கப் அளவுக்கு சேர்த்துட்டேன். ஸோ தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம அரிசி எல்லாத்துக்கும் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு உப்பு நல்லா செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா தலைகள் மேலே வந்து நம்ம லைட்டாக தூவி விட்டுக்கலாம். தூவிட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு வச்சுட்டேன். நல்லா பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. இது வந்து நீங்கள் ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு குயிக்காக பண்ணிடலாங்க. ஒன் பாட் ரெசிபியாக வந்து நம்ம அழகாக பண்ணிடலாம். வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து பண்ணியிருக்கோம். மிளகுலாம் போட்டு பண்ணியிருக்கிறனால டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். எல்லோரும் வெஜிடபிள் பிரியாணின்னு கேட்க மாட்டாங்க, இந்த மாதிரி மிளகு பிரியாணி தான் கண்டிப்பாக கேட்பாங்க. இப்போ உப்பெல்லாம் பார்த்துட்டு தேவையான ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு, ஏன்னா நல்லா கொதிச்சிருச்சு இல்லையா, அதனால் நான் வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு 20 மினிட்ஸ் கழித்து இதை ஆஃப் பண்ணிட்டோன்னு சொன்னால் சூப்பரான மிளகு பிரியாணி தயாராகிடுங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக நான் வந்து சிம்லேயே தான் வைப்பேன். ஏன்னா அப்போ தான் அடி பிடிக்காமல் வரும் எனக்கு. அதனால் இல்லை நீங்கள் எப்படி விசில் விடுவீங்கன்னா அதே மாதிரி கூட நம்ம செஞ்சுக்கலாம். பாருங்கள், சூப்பரான சுட சுட மிளகு பிரியாணி வந்து தயாராகிடுச்சு பாருங்கள். இப்போ லைட்டாக வந்து கொஞ்சம் சூடு, கொஞ்சம் லைட்டாக அந்த சூடெல்லாம் போனதுக்கு பிறகு லைட்டாக அப்படியே கிளறி விடுங்க. உடனே எடுத்து கிளறணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக அப்படியே எல்லாத்தையும் கிளறி விட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு வந்து பயங்கர அல்டிமேட்டாக இருக்கும். இதுக்கு நீங்கள் சைடிஷ்டாக எது வேணால் வச்சுக்கலாம். இது வந்து காரம் வேணும்னா கூட நம்ம வேறு எந்த காரமே நம்ம ஆட் பண்ணல. பச்சை மிளகாவோ அல்லது தனி மிளகாத்தூள் எதுவுமே ஆட் பண்ணலங்க. ஒன்லி மிளகு, அந்த ஜீரகம், சோம்பு, மல்லி அந்த மசாலாஸ் மட்டும் தான் நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம். பட் டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதெல்லாம் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது செஞ்சு கொடுத்தா எல்லோரும் விரும்பி திரும்பி திரும்பி இதை தான் செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக நல்லா செஞ்சு பாருங்கள். சுட சுட நமக்கு வந்து மிளகு பிரியாணி தயாராகிடுச்சு. Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதையும் மறக்காமல் பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சது கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு சைடிஷாக நீங்கள் எது வேணால் வச்சு நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். முட்டை மசாலா, உருளைக்கிழங்கு எது வேணால் கொஞ்சம் காரம் கம்மியாக ஏதாவது சைடிஷ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஆனியன் ரைத்தா மட்டும் கூட வச்சு செஞ்சு கூட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. Next ஒரு நல்ல ரெசிபியோட, ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.